இதாங்க நான் பிறந்து வளர்ந்த என் சொந்த ஊர். என்னடா ஊருன்னு சொல்லிட்டு ஆறை காட்டுறேன்னு நினைக்கிறீங்களா? ஆறும் ஊரும் வேற வேறலாம் இல்லைங்க. ஆறுக்கு நடுவில் தான் எங்கள் ஊரு. சொல்லப்போனால் உண்மையாலும் தீவுல நாங்கள் தான் வாழ்றோம்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் Bhavani ஆறு, இந்த பக்கம் காவேரி ஆறு, நடுவுல அழகான எங்க ஊரை பாரு. இவ்வளோ காலமா எங்க ஊர் மக்கள் ஆத்துல பரிசல் ஓட்டியும் வாழ்ந்தாங்க, நிலத்துல நெசவு செஞ்சு வாழ்ந்தாங்க. இப்பவுமே வாழ்றோங்க. ஆனா அப்ப மாதிரியான்னு கேட்டா அதுக்கான பதில தேடுறோங்க. என்ன பண்றது, காலம் மாற மாற கலாச்சாரமும் மட்டும் இல்ல, எங்க ஊருமே மாறிடுச்சுங்க. ஆனாலும் எப்போ வந்தாலுமே எங்கிருந்து வந்தாலுமே அந்த சொந்த மண்ணை மிதிக்கும் போது ஒரு உணர்வு இருக்கும் பாத்தீங்களா? வாழ்ந்தது, நம்ம வளர்ந்தது இப்போ கண்ணு முன்னாடி வந்துட்டு போவோங்க. ஆயிரம் தான் ஊர்களுக்கு போங்க, ஆயிரம் தான் மக்களை பாருங்க. சொந்த ஊர்ல சொந்த மக்களை பார்த்து ரெண்டு வார்த்தை நல்லா இருக்கியாயா, நல்லா இருக்கீங்களாமான்னு கேட்டு பாருங்களேன். உணர்வுக்கு உயிர் இருக்குன்னு அப்போ உணர்வீங்க. எதுக்காக இதெல்லாம் சொன்னோன்னா, சொந்த ஊரை மறந்துடாதீங்க. எந்த ஊர்ல இருந்தாலும் இந்த ஊருக்கு நோம்பி நொடினா வராம இருந்துடாதீங்க. அவ்வளோதாங்க.